ஹாய், இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, அந்த புதுசாக Singapore வராங்க இல்லையா, அவங்களுக்காக தான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியிலேருந்து யாராவது வர்றாங்க, Singapore வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து Singapore வந்தவொடனே பார்த்தீங்கன்னா குவாரண்டைன் வந்து கூப்பிட்டு போவாங்க. ஒரு 3 நாள் வந்து கூப்பிட்டு போவாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிம், நம்மளுக்கு வந்து Singapore வந்தவொடனே முக்கியமாக வந்து சிம்மு தேவை இல்லையா, அந்த சிம்மு வந்து அங்கே கொடுப்பாங்க. சிங்டெல் சிம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. 1 மந்த் வந்து நெட் பேக்கு எல்லாமே ஃப்ரீயாக வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அங்கே குவாரண்டைனில் இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா சிங்டெலை தவிர்த்து இன்னொரு சிம் அடிஷ்னலாக வந்து டிபிசி சிம் ஏதோ சம்திங் நினைக்கிறேன், அந்த சிம்மை வந்து கொடுப்பாங்க. அந்த சிம்மை வந்து நீங்கள் வாங்கி, அந்த சிம்மையும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் அதை முடிச்சுட்டு, குவாரண்டைன் முடிச்சுட்டு நீங்கள் வந்து வெளியே வரும்போது, வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா MOM இதெல்லாம் போவீங்க. அங்கே போகும்போது சிங்டெல் சிம் நம்பர் வந்து கொடுக்காம அந்த டிபிசி சிம் இருக்குது பார்த்தீங்களா, அடிஷ்னல் இன்னொரு எனக்கு வந்து நேம் சரியாக தெரில, அந்த சிம் நம்பரை வந்து எங்கே போனாலும் வந்து நீங்கள் வந்து நம்பரை வந்து கொடுங்க. எதுக்காக அப்படின்னா அது வந்து ரொம்ப ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை நான் வந்து சேலரி வந்து ரொம்ப அதிகமாக வாங்குகிறேன், Singapore வந்து எனக்கு வந்து சேலரி வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்க, கம்பெனிலேருந்து அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னால் ரீசார்ஜ் பண்ண முடியும் அப்படின்னா சிங்டெல் சிம் வந்து யூஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி யாராவது, ஃபேமிலியிலேருந்து யாராவது Singapore வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. பாய்.